வீடியோவில் நம்ம எல்லாமே psychology கொஷின் பேப்பர்ஸோட ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். பதினெட்டாம் தேதி ரெண்டு நடந்தது மார்னிங் ஷிஃப்ட், ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட். பத்தொன்பது ஒன்று psychology ஆன்சர்ஸ் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். கற்றல் என்பது திறன்மிகு சமூக செயல்பாடு என கூறியவர் option C Jerome Bruner. Option C. தார்ன்டைக்கின் விளைவு விதி கற்றல் செயல்பாட்டில் இதன் பங்கை வலியுறுத்துகிறது. பரிசுகள் மற்றும் தண்டனை. கூற்று ஒன்று, கற்றல் என்பது தனிநபர் செயல்பாடு. கற்றல் என்பது சமூகத்தோடு இணைந்த செயல்பாடாகும். ஆப்ஷன் சி ஸ்டேட்மெண்ட் ஒன்று, ஸ்டேட்மெண்ட் ரெண்டு ரெண்டுமே கரெக்டு. கூற்று ஒன்று இரண்டு இரண்டும் சரி. Option C. கீழ்கண்டவற்றுள் எவ்வகை கற்றல் வலுவூட்டு கற்றல்? ஆப்ஷன் சி துலங்களை சார்ந்த ஆக்க நிலையுறுத்தம். நடத்தை கொள்கையாளர்களின் வரிசையை தெரிவு செய்க. Watson, Skinner, Pavlov, Crow Crow, Gardner, Guilford, Guilford, Ross, Gardner, Thorndike, Skinner, Kohler. Option A J B Watson, Skinner, Pavlov. சரியானவற்றை தெரிவு செய்க. மொழித்திறன் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிப்பது உடல் அளவிலான முதிர்ச்சியா, சொந்த அனுபவ முதிர்ச்சியா அப்படின்னு கேட்குறாங்க. Option A is right answer, உடல் அளவிலான முதிர்ச்சி. ஜான்டூயின் பிரச்சனை தீர்த்தல் முறையில் உள்ள படிநிலைகள் நான்கு. Option B. எண்ணெய் அளக்க பயன்படும் கருவியின் பெயர் என்ன? எவ்வகை சோதனைக்கு எடுத்துக்காட்டு? எண்ணெய் அளக்க பயன்படும் கருவியின் பெயர் என்ன? எவ்வகை சோதனைக்கு எடுத்துக்காட்டு? புரிதல் வாய்மொழி சோதனை. பியாஜேயின் மும்மலை சோதனை தொடர்புடையது three mountains problem implies on தன்மய நிலை, egocentrism. Option A. According to Piaget's motor and language development more than at the age of, பியாஜேயின் கூற்றுப்படி புலனியக்கத்திறன் மற்றும் மொழித்திறன் மிகுந்து காணப்படும் வயது மூன்று முதல் ஏழு வருடங்கள்.
ஸ்பியர்மேன் கருத்துப்படி எஸ் என்பது சிறப்பு காரணி. எல்லாமே கொஞ்சம் இப்பெல்லாம் டைரக்ட் ஆன்சர்ஸாக தான் கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் அடிக்கடி வருது. ஸ்பியர்மேன் கருத்துப்படி எஸ் என்பது சிறப்பு காரணி. ஒப்பார் குழு உருவாவது ஒரு டேஷ் செயல்பாடு, இயல்பான செயல்பாடு. Option C. முறையான மனவெழுச்சி முன்னேற்றத்தை குழந்தை பெற ஆசிரியர் இவற்றை அளிக்க வேண்டும். முற்போக்கான கலைத்திட்டம், கற்றல் இணை செயல்பாடுகள். Option D. கூற்று: வயது அதிகரிக்கும் போது கோபத்தின் வெளிப்பாடும் அதிகரிக்கும். காரணம், ஏனெனில் அறிதிறன் மற்றும் இயக்க வளர்ச்சி மிகவும் இணைந்து பங்கு கொள்கிறது. இதுக்கு ஆப்ஷன் ஏ, கூற்றும் காரணமும் சரி. இது மட்டும் கொஞ்சம் திங்க் பண்ற மாதிரி இருக்கா? எந்த மனவெழுச்சி வளர்ச்சி நிலையில் ஒரு குழந்தை மனவெழுச்சிக்கான காரணம் மற்றும் விளைவுகளை சிந்தித்து புரிந்து கொள்கிறது? மூன்று முதல் ஆறு வருடங்கள். Option C. ஒரு குழந்தை செயலை செய்யும் போது வயது முதிர்ந்தவர்கள் மற்றும் திறன் மிகுந்த ஒப்பார் குழுவினருடன் சேர்ந்து செயலை மேற்கொள்வது எதனுடன் தொடர்புடையது? ஜோன் ஆஃப் ப்ராக்சிமல் டெவலப்மெண்ட், அண்மை வளர்ச்சி மண்டலம். Option B. Option B. பின் வருவனவற்றுள் குழந்தைகள் எந்த பருவத்தில் கற்றுக்கொண்ட விழுமமானது வாழ்க்கை முழுவதற்கும் பயன்படுத்த முடியும்? பின் குழந்தை பருவம். Option A, later childhood period. Strength is life, weakness is death. Who said that? பலமே வாழ்க்கை, பலவீனமே மரணம் அப்படின்னு சொன்னது யாரு? விவேகானந்தர், சுவாமி விவேகானந்தர். Option D. பின் வருவனவற்றுள் இது தவறான கூற்று. நியூரான்கள் வெளியுலக தூண்டல்களை மைய நரம்பு மண்டலத்திற்கு எடுத்து செல்கிறது. நியூரான்கள் நரம்பு மண்டலத்திலிருந்து கட்டளைகளை உடலின் பல உறுப்புகளுக்கு கொண்டு செல்கிறது. நியூரான்கள் நரம்பு மண்டலத்தில் தகவல் தொடர்பை ஏற்படுத்தும் இணைப்பாக உள்ளது. இரண்டு நியூரான்கள் இணைந்து காணப்படுகிறது. மூணு ஏபிசி மூணும் கரெக்டு, ஆனா கடைசியா சொன்னது தப்பு. பியாஜேயின் அறிதல் திறன் வளர்ச்சி படிநிலைகளில் மூன்றாவது படிநிலையாக அவர் கூறுவது பருப்பொருள் செயல்பாட்டு நிலை, கான்கிரீட் ஆபரேஷனல் ஸ்டேஜ். கீழ்காணும் பண்புகளில் எந்த கற்றல் வழியாக குழந்தைகள் ஒழுக்க வளர்ச்சியை தங்களின் பெற்றோர், ஆசிரியர் மற்றும் சமூகத்திடமிருந்து கற்றுக்கொள்கிறார்கள்? ஆப்ஷன் ஏ, பின்பற்றி கற்றல். இதெல்லாம் சாதாரண கேள்விதான், நமக்கு புரியும், புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம வந்து ஆன்சர் பண்ணிடலாம். ஆனா கொஸ்டின் மட்டும் பெரு லெங்க்தியா இருக்கிற மாதிரி இருக்குமே தவிர எளிமையான கேள்வி இது.
ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவன் ஒருவன் எப்பொழுதும் தீய இணையில் இருக்கிறான். அவன் தீய இணைக்கான பழக்கங்கள் மற்றும் சமூக தரங்களை பெறுகிறான். எதிர்காலத்தில் அவன் என்னவாக ஆவான்? சமூக விரோத நபர். இப்படியே அவனை கரெக்ட் பண்ணாம விட்டுட்டா அவன் இப்படி தானே ஆயிடுவான் ஃபியூச்சர்ல, anti social person. P F Skinner குறிப்பிட்ட தொழில்நுட்பமும் கற்பித்தலும் என்பது டேஷ் நடத்தை தொழில்நுட்பம், பிஹேவியரல் டெக்னாலஜி. இது ஒரு டாபிக்காவே கொடுத்துருக்காங்க நம்ம சிலபஸ்ல. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் கற்பவர் மைய அணுகுமுறையில் மாணவர்கள் பின்பற்றும் முறை எது? இணைந்து கற்றல், கோஆபரேட்டிவ் லேர்னிங். தவறான இணையை கண்டறிக. R C E M, Regional College of Educational Management, C C T V closed circuit television, D V D digital versatile disc, TOEFL test of English as a foreign language. இதில் வந்து தவறான இணையை கேட்குறாங்க. ஆர்சிஇஎம் அப்படின்னு அந்த மாதிரி இல்லை இது வரைக்கும். Regional College of Education Management அதான் தவறான இணை. எப்படி மழை பொழிகிறது, எவ்வாறு சூரியனிடமிருந்து ஒளி வருகிறது, வானில் விமானம் எப்படி பறக்கிறது என்று அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்கும் குழந்தையின் கற்றலுக்கு உதவும் காரணி உளம் சார்ந்த காரணி, சைக்காலஜிக்கல் ஃபேக்ட். பின் வருவனவற்றுள் கற்றலின் கூறு எது? டொமைன் ஆஃப் லேர்னிங், மனம் சார்ந்தது. எஸ்ஐடிஇ என்பது satellite instructional television experiment, option A. ஆசிரியர் மாணவர்களிடம் வீட்டிலிருந்து வெபினார் மூலம் பாடங்களை நேரில் வழங்குமாறு வலியுறுத்துவது டேஷ் எடுத்துக்காட்டாகும். இணையதள கற்றல். இதெல்லாம் நம்மளே சிம்பிளா போட்டுருவோம் தானே. ஸோ ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் தான் திங்க் பண்ற மாதிரி வருது. இப்போ நம்ம பார்க்க போறது பதினெட்டாம் தேதி ஆஃப்டர்நூன் நடந்த எக்ஸாமு. பொதுமை கருத்துருவாக்கத்தில் பயன்படுத்தப்படும் முறை தொகுத்தறி முறை, இண்டக்டிவ் மெத்தட். சரியான வாக்கியம் வாக்கியங்களை தெரிவு செய்க. பொதுமை கருத்து வரைபடம் மாணவர்களிடையே மொழித்திறனை மேம்படுத்துகிறது. பொதுமை கருத்து வரைபடம் குறிப்பெடுத்தலுக்கு உதவாது. பொதுமை கருத்து வரைபடம் பாடத்தொகுப்பை வழங்க ஆசிரியருக்கு உதவுகிறது. பொதுமை கருத்து வரைபடம் கற்பவரின் கற்றல் செயல்பாட்டை அறிய உதவுகிறது. நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து இதுல எது கரெக்ட் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் சி ஒன்று மூணு நாலு, இந்த மூணு ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்ட்.
அதாவது மாணவர்களிடையே மொழித்திறனை மேம்படுத்துகிறது, பாடத்தொகுப்பை வழங்க ஆசிரியருக்கு உதவுகிறது, கற்றல் செயல்பாட்டை அறிய உதவுகிறது. இது மூணு செயல்பாடும் சரின்னு சொல்லியிருக்கிறாங்க. உட்காட்சி வழி கற்றலில் முதன்மையாக கருதப்படுவது கண்ணோட்டம், பெர்செப்ஷன். குழந்தை தான் செய்யும் அனைத்து சிறந்த செயலாக்கத்திற்காக தனது பெற்றோர், உறவினர்கள் மற்றும் ஆசிரியர்களிடமிருந்து எப்போதும் பாராட்டை எதிர்பார்க்கிறது எனில் இது குழந்தையின் எந்த ஒழுக்க வளர்ச்சி நிலையை காட்டுகிறது? போஸ்ட் கன்வென்ஷனல் ஸ்டேஜ், நடைமுறைக்கு நடைமுறை வழக்குக்கு பிந்தைய நிலை. தார்ண்டைக் தனது கொள்கையை முதன் முதலில் வெளியிட்ட புத்தகத்தின் பெயர் என்ன? இதெல்லாம் டைரக்ட் ஆன்சர் தானே. Animal learning. பொருட்களுக்கு இடையே உள்ள பொதுவான குணங்களை ஆராய்க என்ற செயல் எதை குறிக்கும்? செயல்முறைக்கான ஆயத்த நிலை. பொதுவான குணங்களை ஆராய்க அப்படின்னு சொல்றது. ஒரு குழந்தை ஒரு ஆண்டிற்குள் பேசுகிறது என்றால் அதற்கு காரணமான காரணி முதிர்ச்சி. பலவிதமான சோதனை பொருட்களை பிரதிபலிக்கும் சுருக்க பகுத்தறிவை குறிப்பது ஜெனரல் ஃபேக்டர், பொது காரணி. குழந்தைகளின் மன பிரதிநிதித்துவங்களான அவர்களின் பள்ளி அல்லது சுற்றுப்புறம் போன்ற வழக்கமான பெரிய அளவிலான இடங்களை குறிப்பது அறிவாற்றல் வரைபடம், காக்னிட்டிவ் மேப். எவ்வகை நினைவில் மாணவன் பொருள் புரிந்து கொள்ளாமல் கற்கிறான்? அதான் நம்ம சொல்லுவோம்ல ரோட் மெமரி, மனப்பாடம் செஞ்சு எழுதுறது, அதுலதான். இதெல்லாம் நம்ம சும்மா படிக்கவே வேணாம், இதெல்லாம் ஜென்ரலான கொஸ்டின் தானே. கீழ்கண்டவற்றுள் எவை வெக்ஸ்லரின் நுண்ணறிவு சோதனையில் அடங்கும்? சொல் சார்ந்த மற்றும் செயற் சோதனை, வெர்பல் பெர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட். ஒப்பார் குழுவின் எதிர்மறை தாக்கமானது இதனை நோக்கி செல்லும். சமூகத்திற்கு எதிரான நடத்தை, ஆன்டி சோசியல் பிஹேவியர். எதன் மூலமாக குழந்தைகள் சமூக விழிப்புணர்வு பெறுகிறார்கள்? தனி செயல்பாடு, இண்டிவிஜுவல் ஒர்க். குழந்தை பருவம் முன்னேறி செல்லும் போது பகல் கனவு காண்பது அதிக பிரபலமாகிறது. காரணம், பகல் கனவை கட்டமைப்பதற்கான நிறைய தகவல்களை பெறுகிறார்கள். Option B. கீழ்கண்டவற்றுள் எது தன்னாட்சி வெர்சஸ் வெட்கம் மற்றும் சந்தேகம் நிலைக்கு எடுத்துக்காட்டு? தன்னாட்சி, வெட்கம், சந்தேகம். ஒரு பள்ளி முன்பருவ குழந்தை துணிக்கடையில் தனக்கு பிடித்த ஆடையை தேர்வு செய்தல். Option C.
ஆறு முதல் பதினைந்து மாத குழந்தையின் பிரிவின் பதற்றம் அதிகரித்தாலும் கீழ்கண்டவற்றுள் ஒன்றை சார்ந்து வெளிப்படுவது இல்லை. உள்கட்டமைப்பு சமிக்ஞை, பில்டின் சிக்னல்ஸ். இதெல்லாம் கொஞ்சம் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி தான் படிக்கணும். குழந்தை விரலை சூப்புதல் பியாஜேயின் புலனியக்க நிலையில் எந்த உட்பிரிவோடு தொடர்புடையது? மறிவினைகள். கீழ்கண்டவற்றுள் ராஜா அரிச்சந்திரனிடம் காணப்பட்ட உறுதியான அறநெறி பிறழாத தன்மை எது? தனித்தன்மை நிலை. இது நம்ம படிச்சாலே நம்ம புரிஞ்சுப்போம். சமூக நிலை, பொருளாதார நிலை, சமயம் சார்ந்த நிலையெல்லாம் கிடையாது. அவரு ஒரு தனித்தன்மையா இருந்தாரு. அதை நம்மளே போட்டுருவோம் இல்லையா? கோழி வளர்ப்பில் உள்ள நுணுக்கங்களை அறிந்து கொண்ட மணி அடுத்த இரண்டு ஆண்டுகளில் புதிய கோழி பண்ணையை நிறுவுவதற்காக கடினமாக உழைத்தார். இது எவ்வகையான லட்சியம்? இடைக்கால லட்சியம். குழந்தையின் உடல் வளர்ச்சியில் தாக்கத்தை ஏற்படுத்துபவை சூழ்நிலை மற்றும் மரபு. Very common question. சிறந்த ஆசிரியர் மாணவர்களின் அகத்தூண்டலாக செயல்படும் பொழுது அவ்வாசிரியரை தங்களின் முன்மாதிரியாக எடுத்துக்கொள்கின்றனர். இச்செயல் எவ்வகையான அணுகுமுறையினை வெளிப்படுத்துகிறது? இணங்கமாதல். Option B, persuasive. Match the following. Compet போட்டி விளையாட்டுகள், கற்பனை விளையாட்டுகள், தனித்த விளையாட்டுகள், கூட்டு விளையாட்டுகள். இதுக்கு வந்து ரைட் ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. போட்டி விளையாட்டுகள்னா ஆறுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும், கற்பனை விளையாட்டுகள்னா மூணு டு ஆறு, தனித்த விளையாட்டுகள் மூன்று வயது வரையில், கூட்டு விளையாட்டுகள் பன்னிரெண்டு ஆண்டுக்கு மேல். ஆப்ஷன் டி. இதை நம்ம இப்படி மேட்ச் பண்ணி பார்க்கலாம். போட்டி விளையாட்டு ஆறு டு பன்னெண்டு, கற்பனை விளையாட்டு மூணு டு ஆறு, தனித்த விளையாட்டு மூணு வயசு வரைக்கும், கூட்டு விளையாட்டு பன்னெண்டுக்கு மேல். Screenshot one two three four. Screenshot வேணா எடுத்துக்கோங்க. பள்ளியும் சமூகமும் இணைந்து ஒரு குழந்தையின் அடையாள வளர்ச்சியை ஊட்டி வளர்க்கிறது. வகுப்பறையை உள்ளடக்கிய ஆதார அனுபவங்கள் வளர்க்காதது என்ன? தொடர் மற்றும் முழுமையான மதிப்பீடு. ஊக்கமூட்டுவதில் ஆசிரியரின் பணிகளில் அடங்கியுள்ளவை எவை? உற்சாகப்படுத்துதல், விழிப்புணர்வு, தண்டனை, போட்டி. இது நம்ம படிச்சாலே நமக்கு தெரியும். உற்சாகப்படுத்துதல், விழிப்புணர்வு, போட்டி, இது மூணுமே ஒரு டீச்சர் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் என்கரேஜ் பண்றதுக்கு செய்வாங்க. Option D. செயலை விட சிந்தனையில் அதிக கவனம் செலுத்துபவர் யார்? விஞ்ஞானிகள்.
எம் கற்றல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்த இயலாத மின் சாதனம் தொலைக்காட்சி. குழந்தைகள் பெரியோர்களை தொடர்ந்து பல கேள்விகளை கேட்டு நச்சரிப்பது ஆர்வ மிகுதி, என்தூசியாஸ்டிக் நேச்சர். கலா தன்னுடைய இருசக்கர வாகனத்தை சத்தத்தை வைத்து எளிமையாக அடையாளம் காணுகிறாள். இந்த திறன் கீழ்கண்டவற்றுள் எத்தகைய கற்றலில் அடங்கும்? வேறுபடுத்தி கற்றல், டிஸ்கிரிமினேஷன் லேர்னிங். ஒளிபுகும் தாள்களை கொண்டு செல் அமைப்பு எனும் பாடப்பகுதியை கற்பிப்பதற்கு ஏற்ற முறையை கண்டறிக. மேற்பொருத்து முறை, ஓவர்லாப்பிங் மெத்தட். ஒளிபுகும் தாள்னா ஓஹெச்பி ஷீட் வச்சு செல்லோட அமைப்பை டீச் பண்றது, அது வந்து ஓவர்லாப்பிங் மெத்தட். ஒரு ஆசிரியர் மாணவனை பியானோ வாசித்தலில் திறம்பெற பல யுக்திகளையும் நுட்பமான விஷயங்களையும் சுட்டிக்காட்டுவதோடு மட்டுமல்லாமல் அவனை தொடர்ந்து கண்காணித்து ஊக்கப்படுத்தி டேஷ் திறனை பெறச் செய்வதன் மூலம் அடைவிற்கு வழிவகுக்கிறார். இது கேள்வி பெருசு, ஆனால் நல்லா நம்ம புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம வந்து இதுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். அறிவார்ந்த சுய கட்டுப்பாடு, cognitive self regulatory, option D. சுட்டிக்காட்டும் அவனை தொடர்ந்து கண்காணித்து ஊக்கப்படுத்தி அறிவார்ந்த சுய கட்டுப்பாடு திறனை பெறச் செய்வதன் மூலம் அடைவிற்கு வழிவகுக்கிறார். Thank you. பத்தொன்பதாம் தேதி நடந்த ஆன்சர் கொஷின்ஸோட ஆன்சர் வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.